இன்றைக்கி நான் வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ரீசெண்டாக கூட 2-3 ஷார்ட்ஸில் வந்து இந்த கிழங்கை பற்றி நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இது வந்து வெத்தலையிலேருந்து முளைக்கக்கூடிய ஒரு கிழங்கான்னு கேட்குறீங்க. வெத்தலையிலேருந்து இந்த கிழங்கு முளைக்கிறது இல்லை, வெத்தலை மாதிரியே இருக்கிற ஒரு கொடியிலேருந்து இந்த கிழங்கு வருது. ஆனால் வெத்தலை வேறு, இந்த கிழங்கு வேறு, ஓகேங்களா? ஆனால் ஒரு கிழங்கு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியிலையும் வரும். இந்த கொடி பார்த்தீங்களா, இந்த கொடி இது பாருங்கள், இந்த கொடி வரும். இது இன்னும் பெருசாக படர்ந்து பெருசாக வரும். அந்த கொடியிலையும் பார்த்தீங்கன்னா கிழங்கு சின்ன சின்னதாக வைக்கும். இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த கிழங்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கு மாதிரியே பொரியல் பண்ணலாம், வேக வச்சு சாப்பிட்லாம், நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதில் நிறையா சத்துக்களும் இருக்குது. இது இப்போலாம் வில்லேஜ் சைட்லேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இதை பார்க்க முடியல இதெல்லாம். ஏன்னா அழிஞ்சிட்டு வர ஒரு கிழங்குன்னே சொல்லலாம் அது. இந்த கிழங்கோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, உருளைக்கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு தெரியுமா, அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எந்த ஒரு டேஸ்ட் வருமோ அந்த மாதிரி இருக்கும். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்குக்கு இன்னும் 2-3 பேர் சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பேர் என்னென்னா, இது வெத்தலை மாதிரி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வெத்தலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 பேரில் சொல்லுவாங்க. இந்த கொடியிலையும் இதில் கிழங்கு காய்க்கிறதுனால கொடி கிழங்கு, அப்புறம் மசரங்கிழங்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய பேரில் கூப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது 3 பேர் தான். நேற்று இந்த வயலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சு உழவு பண்ணாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கிழங்குலாம் ஏற்கனவே முளைச்சிருந்தது. அந்த உழவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடியில் அந்த கிழங்கு எல்லாமே மேலே வந்துருச்சு. கையில் வச்சிருக்க கிழங்கு கூட பார்த்தீங்கன்னா மண்ணிலேருந்து இப்போ எடுத்து தான் கையில் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக அந்த கிழங்குலாம் வில்லேஜ் சைடில் கிடச்சுன்னா பெரும்பாலும் நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. சிட்டி சைடில் இருக்க ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு இந்த கிழங்கை பற்றிலாம் தெரிஞ்சிருக்காது. ஆனால் இது கிடச்சதுன்னா ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாலுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், கீழே சுற்றி நிறையா அப்படியே முளைச்சதெல்லாம் அந்த டிராக்டரில் வந்து அந்த கலப்பை விட்டதுனால மேலே எல்லாமே தெரியுது. அந்த கிழங்குல ஏதாவது கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விதை கிழங்கு கிடைச்சா கூட போதும், நம்ம எடுத்துகிட்டு போய் நட்டு வைக்கலாம். ஆல்ரெடி நம்ம நட்டு வச்சுருக்கோம், அது இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதையும் கிழங்கு ஆனால் ரொம்ப ஆழத்தில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பிடிச்சி இழுக்கும் போது இது ஆனால் இது ஏன்னா நம்ம டிராக்டரில் ஓட்டும் போது நல்லா ஆழமாக தான் விட்டு ஓட்டும். அப்படி இருந்துமே பார்த்தோன்னா கிழங்குலாம் ரொம்ப ஆழமாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு அடியில் ஆழத்தில் இறங்கியிருக்குன்னு பாருங்களேன் கிழங்கு. இது நான் பிடுங்குறேன், ஆனால் பிடுங்க முடியல பாருங்கள். நான் என்ன நினச்சேன், இதை உழவு ஓட்டினதுக்கு வந்து எல்லா கிழங்குமே மேலே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் 1-2 தான் மேலே வந்திருக்கும் போல். அப்பா இல்லைங்க, கிழங்கு வரல, வெறும் கொடி மட்டும் தான் வந்திருக்கு. வெறும் கொடி மட்டும் தான் வந்திருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், பாருங்க, சின்னதாக ஒன்று முளைச்சிருக்கு. இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பிசுறு மண்ணுக்குள்ளே இருந்தால் கூட போதும், அது அப்படியே மழை பெய்யறதுனால துளிர் விட்டு மேலே வந்துடுது. நான் நிறையா வாட்டி பார்த்துட்டேன். இந்த இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா அப்படியே இதோட கொடி மேலே பாருங்கள், இப்போ நல்லா துளிர் விட்டுருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கிழங்கோடைய மீதி பகுதி இதெல்லாம் அதுலேருந்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு நல்லா அப்படியே துளுத்து வருது பாருங்கள். இதோட இலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த நுனி பகுதி பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கிழங்கு இருக்குது பாருங்கள், பச்சை பசேர்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ அதோட இலையை காமிக்கிற பாருங்களேன். ஒரு 2 இலை விஷ்ணு வந்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நீங்களே பாருங்கள், இந்த இலை வெத்தலை மாதிரியே அச்சஸில் பாருங்கள், வெத்தலை மாதிரியே இருக்கும்.
நம்ம ஊர்களெல்லாம் அந்த வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலை போடுறது வழக்கமாக இருக்கும். அவங்கள்ட்ட இந்த இலையை எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம்னா அவங்க சந்தேகமே இல்லாத வாங்கி வெத்தலைன்னு வச்சுக்குவாங்க போல். அந்தளவுக்கு சந்தேகமே இல்லாத அளவுக்கு இந்த இலை வெத்தலை மாதிரியே வளர்ந்துருக்கு. இந்த கொடியுமே அதில் டைட்டாக தாங்க இருக்குது. பாருங்கள், இதுவுமே பார்த்தீங்கன்னா வேர் மட்டும் தான் வருது. ஆக்சுவலாக இப்போ கிழங்கு இத்துக்குச்சு, இப்போ மறுபடியும் துளுக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா இப்போ மண்ணில் தான் இருக்குது. அதனால இப்போ அடுத்த மழை பெஞ்சாலும் இன்னொரு 10 நாள் கழிச்சு இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா அப்படியே துளிர் விட்டு மறுபடியும் முளைச்சி வரும். அதை எடுத்து நம்ம வேறு இடத்துல வைக்கும்போது கண்டிப்பாக அது மறுபடியும் அந்த கொடியை துளிர் விட்டு மறுபடியும் வளர்ந்து வரும் கண்டிப்பாக. கிராமத்துப்புறத்தில் இந்த மாதிரி ப்ராசஸில் தான் அந்த கிழங்கை மறுபடியும் மறுபடியும் வளர வைக்கிறோம். எப்படின்னா மஞ்சள் போடும்போது பார்த்தீங்கன்னா ஓரம் மரத்தில் இந்த கிழங்கு எல்லாத்தையுமே ஊனி வச்சுருவோம். மஞ்சள் அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கை அறுவடை பண்ணி வீட்டு தேவைக்கு போக மீதி ஒரு விதை கிழங்குக்குன்னு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அது அடுத்த வருஷம் மறுபடியும் மஞ்சள் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம ஓரம் மரத்தில் மறுபடியும் வைக்கும்போது இந்த கிழங்கு எல்லாமே துளுத்து சூப்பராக மறுபடியும் வந்துடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா ஆழத்தில் இருக்குங்க. இது போன வாட்டி இதுக்கு இந்த உழவு பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்னொரு டைம் உழவு பண்ணியிருந்தாங்க ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்பயுமே கொஞ்சம் கிழங்குகள் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கோம். அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு கொடி மாதிரி பறந்து ஒரு மரத்தையே அடைச்சிட்டு இருக்கு. அதையும் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இப்போ இந்த வயல்லேருந்து நமக்கு மறுபடியும் 2-3 விதைக்கிழங்கு கிடச்சிருக்கு. இதையும் எடுத்துகிட்டு போய் நம்ம ஓரத்தில் ஊனி வைக்கலாம். அப்புறம் அதோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு உங்களுக்கு மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இப்போ வாங்க இதை நட்டு வைப்போம் போயிட்டு கொஞ்சம் வீட்டு ஓரத்தில் அப்படியே. இப்போது நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த விதைக்கிழங்கு டிராக்டர் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு அதை காமிக்கிறேன். அதை காமிச்சிட்டதுக்கு அப்புறமா அந்த 3 விதைக்கிழங்கு இப்போ எடுத்து வந்துருக்கோம். இதை நம்ம நட்டு வச்சிருவோம் மறுபடியும். இதை ஃபஸ்ட்டு இப்போ அதை காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக இருக்காது, இதை விட கூட அது நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். அதையும் நீங்கள் பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து நேற்று சாயந்தரமாக அந்த கிழங்கை நம்ம நட்டு வச்சோம். அது இன்னமும் பாருங்கள், அந்த பச்சை அப்படியே வாடாமே இருக்குது பாருங்கள். இதனால் நம்ம கிழங்கோட ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வச்சதுனால இது வாடாது, நல்லா துளிர் விட்டு வரும். இன்னொரு 10 நாள் கழிச்சு பாருங்கள், நல்லா கொடியே பெருசாக வளர்ந்துருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, இதுவும் பாருங்கள் நல்லா பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். அடுத்தது இன்னும் கொஞ்சம் அந்தாண்டு இருக்குது, இந்த அதையும் காமிக்கிறேன் வாங்க. இப்போ நம்ம 2 கிழங்கு பார்த்துட்டோமா, இப்போ மூணாவதாக பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த சோளத்துக்கு இடையில நம்ம நட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல கொடி வரும்போது இப்படி கொஞ்சம் மேலே போய்க்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நட்டு வச்சிருக்கோம். இதுவுமே நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். இதை விட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கொடி வச்சோம், அதை போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த கொடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு 60 நாள் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவுமே இப்போ நம்ம வயல்லேருந்து எடுத்து வந்து பாருங்கள், அதே மாதிரி தான் எடுத்து வந்து இந்த இடத்துல அப்படியே ஊனி வச்சிருந்தோம். இந்த இடத்துல வந்து அந்த கொட்டை மரம்னா அந்த விளக்கு நல்லா சொல்ல தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விதை மாதிரி இருக்கும். அந்த விதை இந்த மரத்துலேருந்து தான் வரும். இந்த மரத்தில் சரி ஏறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிழங்கு இந்த இடத்துல நட்டு வச்சோங்க. இது அப்படியே இந்த மரத்தையே சாச்சிரும் போல். அந்தளவுக்கு பாருங்க எவ்வளோ பெருசு கொடி ஃபுல்லாக சுற்றிச்சு. பக்கத்தில் கம்பம் இருக்குது பாருங்க, அதுலேயுமே ஏறிச்சு. அந்த கொடியை இப்போ 2 நாள் முன்னாடி கட் பண்ணி விட்டாச்சு, மேலே ஏறினா லைன் கம்பத்துக்கு போயிருன்ட்டு. இப்போ ஆனால் அந்த கொடி பார்த்தீங்கன்னா இன்னும் நாளாக நாளாக இன்னும் பெருசாகும். இதெல்லாம் கம்மி, இந்த இடத்தையே பறந்துட்டு வரும். அந்தளவுக்கு இந்த கொடி பெருசாக வளரும்.
அதே மாதிரி இந்த கொடியிலிருந்துமே நிறைய கிழங்கு வரும், அதை நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால தான் பிளான் பண்ணி இந்த இடத்துல ஊனி வச்சுருக்கோம். பாருங்கள், நீங்களும் அப்படியே க்ளோஸ்அப்பில் பாருங்கள். அப்படியே ஒரு வெத்தலை கொடி ஒரு மரத்தில் ஏறினா எப்படி இருக்கும் அந்த மலை பிரதேசத்தில், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே அச்சசில் அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்குது மரத்து மேலே அப்படியே. தெரியல, வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த கிழங்கு நட்டு வச்சுட்டோம். சரி பரவாயில்ல, இந்த இடத்துல ஒரு இடம் இருக்குது, அங்கேயே நட்டு வைப்போம். இது கொடி வந்தால் தான் இந்த இடத்துல கொஞ்சம் பறந்துகிட்டு இருக்கும், அதான் பார்க்குறதா இருக்குது. சரி, இந்த மண் நல்லா பொல பொலப்பாக இருக்கிற இடத்துல வச்சோம்னா நல்லா கிழங்கு வரும். ஓரளவுக்கு மண் மூடுற அளவுக்கு அப்படியே வச்சுன்னா போதுங்க. அப்படியே அந்த நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த மழை ஈரத்துக்கே அந்த மண்ணெலாம் அரிச்சிட்டு போயிட்டு இந்த இடத்துல அந்த கிழங்கை ஃபுல்லாக மூடி நல்லா அந்த இடத்துக்கு வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு கிழங்கையும் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பக்கமாக வைக்க போகிறோம். ஏற்கனவே கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழங்குக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் இடைவெளி விட்ட மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இதையும் வைப்போம். இது சின்னதாக தான் இருக்குது, அதனால் ரெண்டையுமே ஒரே இடத்துல வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து அந்த கிழங்கி நட்டு வச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு அந்த கிழங்கை ஆல்ரெடி முளைச்சிருந்தது காமிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெத்தலையிலேருந்து இந்த கிழங்கு முளைக்கிறது இல்லை, வெத்தலை மாதிரியே இருக்கிற ஒரு கொடியிலேருந்து இந்த கிழங்கு வருது. ஆனால் வெத்தலை வேறு, இந்த கிழங்கு வேறு. ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுதா? இப்போ நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிழங்கு எல்லாமே நட்டு வச்சிருக்கோம். இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு இந்த கிழங்கோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் ஈரப்பதமும் எப்பயுமே நம்ம தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக அது எல்லாமே பொழைச்சிக்கும். ஒரு 2 மாதம் கழிச்சு இந்த கிழங்கோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதே மாதிரி ஒரு வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி வில்லேஜில் நடக்கிற விஷயத்தில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த மாதிரி வீடியோ மூலியமாக. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாய்.